நேசத்துக்குரிய போட்டித் தேர்வர்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருக்கிற பகுதி வினா எழுத்துகள் மற்றும் சுட்டெழுத்துகள். இது உங்களுடைய போட்டித் தேர்வுக்கான பாடப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதியாக கருதப்படுகிறது. வினா எழுத்துகள் உங்களுக்கு தெரியும், வினா வார்த்தைகள் என்று. என்ன, எங்கே, எப்போது, எப்படி, ஏன், யார், எது என்பதாக வினா வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. இந்த வினா வார்த்தைகள் எப்படி அமைகின்றன, எதனால் அமைகின்றன என்று கேட்டால், வினா எழுத்துக்களை வைத்து அந்த வினா வார்த்தைகள் தொடங்குகின்றன. இப்ப வினா எழுத்துகள் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். வினா எழுத்துகள், வினா எழுத்துகள், எழுத்து என்பதனுடைய பன்மையாக எழுத்துகள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஏ, யா, ஆ, ஓ, ஏ, இதுதான் வினா எழுத்துக்கள். வினா எழுத்துக்கள் ஏ, யா, ஆ, ஓ, ஏ என்பதாக அமைகின்றன. சரி, இப்ப இதுல இந்த ஏ யா ரெண்டும் எங்க அமையும் அப்படின்னா, ஒரு வினா வார்த்தையினுடைய முதல்ல அமையும். ஏ யா இது ரெண்டும் எங்க அமையும்னா முதல்ல தான் அமையும், முதலில் அமையும். ஒரு வினா வார்த்தையில என்ன, எப்படி, எங்கே, யாது, யாவர், யாவை, அப்ப முதல்ல தான் அமையும். ஏ யா பாத்தீங்கன்னா முதல்ல. இந்த ஆவும் ஓவும் கடைசி அமையும், இறுதியில் அமையும். ஒரு வார்த்தையோட வினா வார்த்தையினுடைய கடைசியில தான் அமைய முடியும் ஆவும். எப்படி? அவனா, அவனோ, யாரோ, வந்தவன் யாரோ, அது ஒரு கேள்வி. இவன் ராமனா, அது ஒரு கேள்வி. அப்ப வினா எழுத்துக்கள்ல ஆவனாவும் ஓவனாவும் ஆ ஓ இறுதியில தான் அமையும். ஏங்கிறது முதல்லையும் வரும், அப்புறம் இறுதியிலையும் வரும். இறுதியில வர்றது இலக்கிய வழக்கில் தான் இருக்குது, ஆனா ரெண்டு இடத்துலையும் வரும். இதுவே ஒரு வினாவா வரலாம். வினா எழுத்துக்களில் முதலிலும் இறுதியிலும் வரக்கூடிய எழுத்து அப்படின்னா ஏ. எப்படி? ஏ, ஏன் முதல்ல வருது, ஏது முதல்ல வருது. அப்புறம் அவனே, அது வியப்பு மாதிரி உங்களுக்கு தெரியும், வந்தவன் அவனே என்று கேட்டால் அது வினாவாக அமைந்து விடுகிறது. அவனா என்கிற பொருளை தரக்கூடிய அவனே என்று சொல்லக்கூடியதாக இலக்கிய வழக்குகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த வினா வார்த்தைக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய இந்த ஏ அந்த வினா வார்த்தையினுடைய கடைசியிலே அமைந்து விடுகிறது. ஆக ஏ யா என்பது ஒரு வினா வார்த்தையினுடைய முதலில் அமையக்கூடிய எழுத்துகள். ஆ மற்றும் ஓ என்பவை வினா வார்த்தையினுடைய இறுதியில் அமையக்கூடிய எழுத்துகள். ஏ என்பது முதலிலும் இறுதியிலும் அமையக்கூடிய எழுத்தாக இருக்கிறது, வினா எழுத்தாக இருக்கிறது. இதான் வினா எழுத்துக்களை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி. அதுக்கு அடுத்தது நம்ம வந்து சுட்டெழுத்துக்களை பத்தி பார்க்கிறோம். சுட்டெழுத்துக்களை பத்தி பார்க்கிறோம். சுட்டெழுத்துக்கள் உங்களுக்கு தெரியும். சுட்டி காட்டுவதனால் சுட்டெழுத்துக்கள் அ, இ, உ இந்த மூணு சுட்டெழுத்துக்கள் எனப்படுகின்றன. வினா எழுத்துக்கள் இங்க பார்த்துட்டோம், நம்ம சுட்டெழுத்துக்களை பார்க்கிறோம். ஸோ அ அப்படிங்கிறது என்னன்னா அண்மை சுட்டு, சேய்மை சுட்டும்பாங்க. தொலைவில் இருக்கிறத சொல்றதுக்காக வர்றது அ அப்படின்னு பேர். அவன், அவள், அது, இவன் அப்படின்னா இது இது இதுக்கு பேர் தான் என்ன? இவன்னா கிட்ட, அருகில் அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுக்கு என்ன பேரு? இந்த சுட்டுக்கு என்ன பேரு? அருகில் இருப்பதுக்கு என்ன பேரு? அண்மை சுட்டு அப்படின்னு பேரு. ஈக்கு என்ன பேரு? அண்மை சுட்டு. ஆக்கு என்ன பேரு? அவன், தொலைவில் இருக்கு. அப்ப சேய்மை சுட்டு அப்படின்னு பேரு. இதுக்கு பேர் என்ன? சேய்மை சுட்டு. சோ இவன் என்பது அண்மை சுட்டு, அண்மை சுட்டு, இது சேய்மை சுட்டு. ஊ என்பது அண்மைக்கும் சேய்மைக்கும் இடையில இருக்கக்கூடிய சுட்டு அப்படின்னு பேரு. இதுக்கு பேரு உவன் அப்படின்னா அண்மைக்கும் சேய்மைக்கும் நடுவுல இருக்கிற சுட்டு என்பதாக நம்ம வந்து அதை வச்சுக்கணும். ஸோ அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா இந்த சுட்டெழுத்துக்களை பத்தி தெரியக்கூடிய இன்னொரு செய்தி என்ன? அண்மைன்னா உங்களுக்கு தெரியுதா? அண்மைன்னா அருகில் அர்த்தம், சேய்மைன்னா தொலைவு. அதுக்கு அடுத்தது அகச்சுட்டு. அகச்சுட்டுனா என்ன அப்படின்னா அது அப்படின்னு இருக்கு, இது அப்படின்னு இருக்கு. இதுல பாருங்க, இந்த சுட்டெழுத்துக்கள் அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கு. இருக்கா? அந்த வார்த்தைக்குள்ளே இருக்கு. இதை எடுத்துட்டா அதுக்கு பொருள் இருக்காது. அவன், அவர்னு வச்சுக்கலாமே. அவர் எடுத்துட்டு பாருங்க, பொருள் இருக்காது. ஸோ இதெல்லாம் அகச்சுட்டுகள் அப்படின்னு பேர். புறச்சுட்டுனா என்ன? புறச்சுட்டுனா என்ன அப்படின்னா அக்கொற்றன். அக்கொற்றன் என்பதாக அமைந்திருக்கிறது. பார்க்கலாம். அடுத்தது இவ்வீடுன்னு இருக்கு, இவ்வீடுன்னு இருக்கு, இவ்வீடு.
இதுல பாத்தீங்கன்னா வீடு இருக்கு, வீடுக்கு பக்கத்துல என்ன இருக்கு? ஈ இருக்கு. ஸோ ஈ என்கிற இந்த சுட்டெழுத்து வீடு என்பதனோடு சேர்ந்து இருக்கிறது. இதை எடுத்துட்டு பாருங்க, வீடு தனிய பொருள் இருக்கும். கொற்றன் எடுத்துட்டு பாருங்க, இதுக்கு பொருள் இருக்கும். ஸோ இந்த வார்த்தைக்கு வெளியில இருந்து வர்றதுனால இந்த சுட்டு எப்படி சுட்டுது? கொற்றன், அக்கொற்றன், வீடு, இவ்வீடு சுட்டி காட்டுது. ஆனால் இந்த சொல்லுக்கு புறத்தே இருந்து சுட்டுவதனாலே இதுக்கு பேரு புறச்சுட்டு அப்படின்னு பேரு. அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்து இருக்கிறோம், சுட்டு எழுத்துக்களை பற்றி பார்த்திருக்கிறோம். இந்த வகுப்பில் நாம் பார்த்த வினா எழுத்துக்கள் மற்றும் சுட்டு எழுத்துக்களில் நாம் மிகச்சிறப்பாக பயிற்சி பெறுகிற போது இது குறித்த வினாக்களுக்கு மிகச்சிறப்பாக விடையளிக்க முடியும். வணக்கம் நண்பர்களே, மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம்.